எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. சேட்டை பிடிச்ச பையன் சார் தினேஷ் கார்த்திக்கை கிண்டல் செஞ்சிருக்கார் ரோஹித் சர்மா. அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டும் வருது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐபிஎல் தொடரில் மும்பை அணி பெங்களூர் அணி ரெண்டு அணியும் எதிர்கொண்டாங்க. அதில் டாஸ் வென்ற மும்பை அணி முதல்ல பவுலிங்கை தேர்வு செஞ்சாங்க. அதன்படி களமிறங்கின பெங்களூர் அணியோட தொடக்கமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா கோலி மூணே ரன்ல ஆட்டம் இழந்துட்டாரு. அந்த வகையில் வில்ஜாக் எட்டு ரன்களில் வெளியேறினாரு. அதை தொடர்ந்து டூப்ளசிஸ் மற்றும் படிதார் இவங்க ரெண்டு பேரும் அரை சதம் விளாசி ஸ்கோரை கணிசமாக உயர்த்தினாங்க. இறுதியில் அதிரடியாக விளையாடின தினேஷ் கார்த்திக் இருபத்தி மூணே பந்தில் அரை சதம் அடிச்சு அசத்தியும் இருந்தார். இதனால ஆர்சிபி அணி இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட்டுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் சேர்த்தாங்க. இதை அடுத்து களமிறங்கின மும்பை அணி பதினஞ்சு புள்ளி மூணு ஓவர்லேயே மூணு மூணு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூத்தொன்பது ரன்களை குவிச்சு ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியும் பெற்றிருந்தாங்க. இதுல வந்து முன்னாடி தினேஷ் கார்த்திக் களத்தில் பேட்டிங் செய்யும் போது மும்பை இந்தியன்ஸ் அணியோட வீரரான ரோஹித் சர்மா அவரை கிண்டல் அடிச்சிருக்காரு. அந்த வீடியோல ஸ்லிப்ல நின்றுட்டு இருந்த ரோஹித் சர்மா அதிரடியாக விளையாடிட்டு இருந்த தினேஷ் கார்த்திக்கை அபாஷ் டி கே உலகக்கோப்பை அணியில உன்னை சேர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சிருக்காரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டும் வருது. களத்தில் இருக்கும்போது ரோஹித் சர்மா இது மாதிரி நிறைய பேரை கிண்டல் அடிச்சிருக்காரு. அது தொடர்பான வீடியோ அப்பப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வரும். அந்த வகையில் இந்த வீடியோவும் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. உலகக்கோப்பை தொடரப்போ தினேஷ் கார்த்திகை செல்லமா ரோஹித் சர்மா திட்டுன வீடியோ கூட அந்த நாட்களில் வைரல் ஆகியும் இருந்துச்சு. அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.